இன்றைய வேத வசனம் எசேக்கியேல் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்படியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டுப்போக பண்ணி பட்டுப்போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல் என்றார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கர்த்தர் இன்று உங்களோடு பேச விரும்புகிறார். யார் எல்லாம் எல்லாம் முடிந்தது என்று நினைத்து கவலையோடு சோர்வுகளோடு வேதனைகளோடு அமர்ந்திருக்கிறீர்கள், இன்று உங்களோடு பேச விரும்புகிறார். ஆண்டவர் தொடக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார். முடிந்த இடத்திலிருந்து புது வாழ்வை தொடங்குகிறவராய் இருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். உண்மையுள்ள தேவனை நீங்கள் தேடி வரும்போது அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணச் செய்கிறார். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்கச் செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்கச் செய்துள்ளேன் என்றும் அப்பொழுது வயல்வெளி மரங்களெல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே அதை உரைத்துள்ளேன், நான் செய்து காட்டுவேன். நான் உயரமான மரங்களை தரையிலே வீழ்த்துவேன், குட்டையான மரங்களை உயரமாக வளர பண்ணுவேன் என்பதை அறியும். நான் பச்சை மரங்களை உலரச் செய்வேன், உலர்ந்த மரங்களை தளிர்த்தச் செய்வேன். நானே கர்த்தர். எவையெல்லாம் சோர்ந்து போய் முடிந்ததென்று இருக்கிறீர்களோ உங்களிடம்தான் தேவன் பேசுகிறார். அவரால் முடியாத காரியம் இல்லை. அவர் எல்லாம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர் உங்களை மனம் திருந்தி அவருடைய வழியில் அழைக்கிறார். அவருடைய வழியில் வரும்போது நீங்கள் எல்லோரும் விடுதலைகளை பெற்றுக் கொள்வீர்கள். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார்.